கந்த சஷ்டி விரதம் நிறைய விரத முறைகள் இருக்குது. அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். கடைசியாக மௌன விரதத்தை பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் மௌன விரதம் நிறைய பேர் இருந்திருக்கீங்க. ஆனால் மௌன விரதம் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக கிடையாது. ஏன்னா வேலை வாய்ப்புக்கு போகிறவங்க சும்மாவே நம்மளால் ஏதோ ஒரு தப்பி தவறு பேசிடுவோம். ஸோ அதை மீறி நம்ம மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. மௌன விரதம் இருக்கும்போது தெரியாமல் ஒரு வாட்டி பேசிட்டா தவறு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே அது நடக்கும். ஸோ மீண்டும் மீண்டும் நம்ம பேசக்கூடாது, அது பார்த்துக்கணும். மௌன விரதம் இருந்தால் சிறப்பு. என்னைக்கு மௌன விரதம் இருக்கணும்னா அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் அன்னைக்கு தான். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மௌன விரதம் இருக்கணும். நீங்கள் எப்போ தூங்கி காலையிலே அதிகாலை ஏஞ்சி நீங்கள் குளிச்சுட்டு விரதம் தொடங்கும் போதே நீங்கள் மௌன விரதமாக ஸ்டார்ட் பண்ணிடணும், பேசக்கூடாது. அன்னைக்கு மாலை சூரசம்ஹாரம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை விடும்போது பேசலாம். சாப்பிட்றது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மௌன விரதம் வந்துட்டு ஒரு மௌன விரதம் மட்டும் தான். சாப்பாடு நீங்கள் 3 வேளை கூட சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் எந்த மாதிரி விரதம் இருக்கீங்களோ அது எப்படி வேண்டிக்கிறீங்களோ அது மட்டும் தான் கண்டினியூ பண்ணணும். சூரசம்ஹாரம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விரதம் விடுவீங்களா மௌன விரதம், அப்போ நீங்கள் முருகனை ஓம் சரவண பவான்னு சொல்லி 3 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசலாம். எந்த விரதம் இருக்கிறீங்களோ அந்த விரதம் கரெக்டாக முடிவு பண்ணிக்கின்னு நீங்கள் விரதம் தொடங்குங்க. முடியலனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரை எடுக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க இதெல்லாம் விரதமே வேண்டாம். மனதார பூஜை மட்டும் பண்ணுங்கள்.